அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா பதினெட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுக்குரிய நடப்பு நிகழ்வுகள் பார்க்கலாம். இந்த கொஸ்டின்குரிய Pdf link கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ வேணுங்கிறவங்க டவுன்லோட் பண்ணி எழுதிக்கலாம். ஆன்சர் கீக்கு இந்த வீடியோ வச்சு செக் பண்ணிக்கலாம். ஒன்பதாவது வைப்ரண்ட் குஜராத் சர்வதேச முதலீட்டாளர் கண்காட்சி எங்கு நடைபெற்றது? ஸோ ஒன்பதாவது வைப்ரண்ட் குஜராத் சர்வதேச முதலீட்டாளர் கண்காட்சி எங்கு நடைபெற்றது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அகமதாபாத்தில் நடைபெற்றது. இந்த கண்காட்சியில் பிரதமர் நரேந்திர மோடி கலந்துக்கிட்டாங்க. அதில் அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுப்பிரிவில் பொருளாதாரத்தில் பின்தங்கி இருக்கும் மக்களுக்கு பத்து சதவீதம் இடஒதுக்கீடு அளிச்சாங்க இல்லையா, அதன் அடிப்படையில் இந்த வருடம் வந்து நாற்பதாயிரம் கல்லூரிகளில் பத்து சதவீதம் கூடுதல் இடங்கள் வந்து உருவாக்கப்படும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. லோக்பால் உறுப்பினர்களை தேர்வு செய்யும் குழுவின் தலைவர் யார்? ஸோ லோக்பால் உறுப்பினர்களை தேர்வு செய்யும் குழுவின் தலைவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரஞ்சனா பிரகாஷ். ஸோ ரஞ்சனா பிரகாஷ் தான் இந்த லோக்பால் உறுப்பினர்களை தேர்வு செய்யும் குழுவின் தலைவர் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இவங்களுக்கு இந்த லோக்பால் உறுப்பினர்களை தேர்வு செய்யும் குழுவுக்கு வந்து உச்சநீதிமன்றம் ஒரு தீர்ப்பளிச்சிருக்காங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த லோக்பால் உறுப்பினர்களோட பெயர்களை வந்து பரிந்துரைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தீர்ப்பளிச்சிருக்காங்க. இந்த லோக்பால் பற்றி பேசணும் அப்படின்னா, லோக்பால் அப்படிங்கிறது ஒரு அரசு அதிகாரிகள் வந்து லஞ்ச ஊழல்லையோ இல்லை தப்பு பண்ணாலோ விசாரணை விசாரிக்கிற அமைப்பு தான் இந்த லோக்பால் அமைப்பு அப்படிங்கிறது. இந்த லோக்பால் அமைப்புக்கு வந்து முன்னோடி எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓம்புட்ஸ்மேன் அப்படிங்கிற ஒரு அமைப்பு. ஸோ ஓம்புட்ஸ்மேன் அப்படிங்கிற அமைப்பு வந்து ஆயிரத்தி எண்ணூற்றி ஒன்பதில் ஸ்வீடனில் கொண்டு வந்தாங்க. ஸோ இதே அமைப்பு தான். அதாவது இங்கே வந்து நம்ம வந்து லோக்பால் அப்படின்னு சொல்கிறோம், அவங்க வந்து ஓம்புட்ஸ்மேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த ஸ்வீடன் நாட்டில் தான் கொண்டு வந்தாங்க. நம்ம இந்தியாவில் எப்போ கொண்டு வந்தாங்க அப்படின்னா, எப்போ மசோதா தாக்கு தாக்கல் பண்ணாங்க அப்படின்னா, லோக் லோக்பால் மசோதா வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டுலேயே வந்து தாக்கல் பண்ணிட்டாங்க. ஆனால் நிறைய காரணங்களுக்காக இந்த லோக்பால் மசோதாவை வந்து நிறைவேற்றப்படவில்லை அப்படின்னு சொல்லலாம். ஸோ நிராகரிச்சிட்டாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் மொரார்ஜி தேசாய் தலைமையிலான ஒரு நிர்வாக சீர்திருத்த குழு வந்து ஒரு அறிக்கையை வெளியிட்டாங்க. என்ன அப்படின்னா problems of redressal of citizens அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அறிக்கை வெளியிட்டாங்க. அதில் வந்து இந்த லோக்பால் லோக் ஆயுக்தா அமைப்பு வந்து கண்டிப்பாக உருவாக்கப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அறிக்கை வெளியிட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பதிமூணு ஸோ ரெண்டாயிரத்தி பதிமூணு டிசம்பர் பதினேழு பதினெட்டில் இந்த லோக்பால் மசோதா வந்து நிறைவேற்றப்பட்டிருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இந்த லோக்பால் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லோக் அப்படின்னா மக்கள், பால் அப்படின்னா மக்களை காப்பவர் அப்படின்னு சொல்லலாம். இந்த லோக்பால் அப்படிங்கிற வேர்டை வந்து யார் வந்து உருவாக்குனாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி மால் சிங்வி அப்படிங்கிறவங்க வந்து உருவாக்குனாங்க. ஸோ இதில் வந்து ஒரு தலைவர் மற்றும் எட்டு உறுப்பினர்கள் வந்து இருப்பாங்க. ஸோ ஒரு தலைவர் மற்றும் எட்டு உறுப்பினர்கள் இருப்பாங்க. இந்த எட்டு உறுப்பினர்களை பாதிக்கு மேலே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீதித்துறையை சார்ந்தவங்களா இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. அமெரிக்க உளவுத்துறை மேற்பார்வை குழு உறுப்பினராக நியமிக்கப்பட்ட இந்திய அமெரிக்கர் யார்? ஸோ அமெரிக்க உளவுத்துறை மேற்பார்வை குழு உறுப்பினராக நியமிக்கப்பட்ட இந்திய அமெரிக்கர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராஜா கிருஷ்ணமூர்த்தி. ஸோ ராஜா கிருஷ்ணமூர்த்தி தான் இந்த அமெரிக்க உளவுத்துறை மேற்பார்வை குழு உறுப்பினராக நியமிக்கப்பட்டிருக்கிறாங்க. இவர் வந்து ஒரு இந்திய அமெரிக்கர் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். தற்போதைய உச்சநீதிமன்ற நீதிபதிகளின் எண்ணிக்கை எவ்வளவு? ஸோ தற்போதைய உச்சநீதிமன்ற நீதிபதிகளின் எண்ணிக்கை எவ்வளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி எட்டு. ஸோ தற்போதைய உச்சநீதிமன்ற நீதிபதிகளின் எண்ணிக்கை இருபத்தி எட்டு. ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு புதிய நீதிபதிகளை வந்து நியமிச்சிருக்கிறாங்க. தினேஷ் மகேஸ்வரி அப்படிங்கிறவங்களும் அடுத்து சஞ்சீவ் கண்ணா அப்படிங்கிறவங்களும் நியமிக்கப்பட்டிருக்கிறாங்க. தினேஷ் மகேஸ்வரி அப்படிங்கிறவங்க கர்நாடக உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதியாக இருந்தாங்க. சஞ்சீவ் கண்ணா அப்படிங்கிறவங்க டில்லியில உயர்நீதிமன்ற நீதிபதியாக இருந்தாங்க. ஸோ இவங்களை உச்சநீதிமன்ற நீதிபதியாக நியமித்து நியமிக்கப்பட்டதுக்கு அப்புறம் இந்த உச்சநீதிமன்ற நீதிபதிகளோட எண்ணிக்கை வந்து பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தி எட்டா உயர்ந்துருச்சு. ஸோ எவ்வளவு வர இந்த நீதிபதிகள் வந்து இருக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஓரு நீதிபதிகள் வர உச்சநீதிமன்றத்தில் இருக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கு. தேசிய பசுமை தீர்ப்பாயம் சமீபத்தில் எந்த நிறுவனத்திற்கு ஒரே நாளில் நூறு கோடி அபராதம் விதித்து உத்தரவிட்டது? ஸோ தேசிய பசுமை தீர்ப்பாயம் சமீபத்தில் எந்த நிறுவனத்திற்கு ஒரே நாளில் நூறு கோடி அபராதம் விதித்து உத்தரவிட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா போக்ஸ்வேகன். ஸோ இந்த கார் தயாரிப்பு நிறுவனம் அப்படின்னு சொல்லலாம். இந்த நிறுவனத்துக்கு தான் நூறு கோடி அபராதம் வந்து ஒரே நாளில் வந்து கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு தேசிய பசுமை தீர்ப்பாயம் வந்து உத்தரவிட்டது. அதாவது நேஷனல் கிரீன் ட்ரிபுனல் அப்படின்னு சொல்ற இந்த அமைப்பு வந்து உத்தரவிட்டது. கடந்த நவம்பர் பதினாறுலேயுமோ இந்த போக்ஸ்வேகன் கார்கள் வந்து இந்தியாவில் சுற்றுச்சூழல் விதிகளுக்கு வந்து உட்படாததால நூறு கோடி வந்து அபராதம் செலுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த நேஷனல் கிரீன் ட்ரிபுனல் வந்து உத்தரவு விட்டாங்க. ஆனால் இந்த போக்ஸ்வேகன் நிறு நிறுவனம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கட்டவே இல்லை. ஸோ அதனால இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரே நாளாக நீங்கள் வந்து கட்டணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. இந்த தேசிய பசுமை தீர்ப்பாயத்தின் தலைவர் யார் அப்படின்னா ஆதர்ஷ் குமார் கோயல் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். எம்ஜிஆரின் நூற்றி இரண்டாவது பிறந்த தினத்தை முன்னிட்டு முதல்வர் பழனிசாமி எத்தனை ரூபாய் நினைவு நாணயங்களை வெளியிட்டார்? ஸோ எம்ஜிஆரின் நூற்றி இரண்டாவது பிறந்த தினத்தை முன்னிட்டு முதல்வர் பழனிசாமி எத்தனை ரூபாய் நினைவு நாணயங்களை வெளியிட்டார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐந்து ரூபாய் மற்றும் நூறு ரூபாய் நினைவு நாணயங்களை தான் முதல்வர் எடப்பாடி பழனிசாமி வந்து வெளியிட்டிருக்கிறாரு. சக்தி என்ற திட்டத்தை அறிமுகம் செய்த அரசியல் கட்சி எது? ஸோ சக்தி என்ற திட்டத்தை அறிமுகம் செய்த அரசியல் கட்சி எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா காங்கிரஸ். ஸோ காங்கிரஸ் கட்சி தான் இந்த காங்கிரஸ் தொண்டர்களை ஒரு இணைக்கிற திட்டமாக அந்த சக்தி அப்படிங்கிற ஒரு திட்டத்தை வந்து அறிமுகப்படுத்திக்கிறாங்க. கடந்த ஆண்டு ஏப்ரல்லையே இந்த திட்டத்தை வந்து அறிமுகப்படுத்திட்டாங்க. நம்ம தமிழ்நாட்டில் வந்து இருபத்தி ஓராம் தேதி தொடங்க உள்ளதா சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இது வந்து கரண்ட் அஃபேர்ஸை பொறுத்த வரைக்கும் முக்கியம் இல்லாததாக இருக்கலாம். பட் நம்ம வந்து அரசியல் கட்சிகள் சார்ந்ததாக இருக்கிறதுனால நம்ம ஜஸ்ட் நீங்கள் வந்து தெரிஞ்சு வச்சுக்கோங்க. சக்தி அப்படிங்கிற திட்டத்தை வந்து உருவாக்குனது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் கட்சி அப்படின்னு சொல்லி தெரிஞ்சு வச்சுக்கோங்க.
காந்தி அமைதி விருதுடன் பரிசு தொகை எவ்வளவு தரப்படும்? ஸோ காந்தி அமைதி விருதுடன் பரிசு தொகை எவ்வளவு தரப்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கோடி ரூபாய் பரிசு தொகையாக இந்த காந்தி அமைதி விருதுடன் தரப்படும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த வருடம் வந்து காந்தி அமைதி விருது வந்து அறிவிச்சிருக்கிறாங்க. ஒரு நான்கு வருடத்துக்கு சேர்த்து வந்து அறிவிச்சிருக்கிறாங்க. சாரி, மூன்று மூன்று வருடத்துக்கு சேர்த்து வந்து அறிவிச்சிருக்கிறாங்க. இரண்டாயிரத்தி பதினஞ்சுல விவேகானந்த கேந்திரம் அப்படிங்கிற ஒரு அமைப்புக்கு வந்து அறிவிச்சிருக்கிறாங்க. ஸோ ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல காந்தி அமைதி விருது விவேகானந்த கேந்திரம் அப்படிங்கிற ஒரு அமைப்புக்கு வந்து அறிவிச்சிருக்காங்க. எதுக்கு, என்ன காரணத்துக்காக அப்படின்னா கிராம வளர்ச்சி, கல்வி, இயற்கை வளங்கள்ல இவங்க வந்து ப ஈடுபட்டதுனால இந்த விவேகானந்த கேந்திரத்துக்கு வந்து அறிவிச்சிருக்காங்க. அடுத்து ரெண்டாயிரத்தி பதினாறுல வந்து யாருக்கு அறிவிச்சிருக்காங்க அப்படின்னா அட்சய பாத்திரம் அப்படிங்கிற ஒரு அறக்கட்டளைக்கும், அடுத்து சுலப் இன்டர்நேஷனல் அப்படிங்கிற ஒரு அமைப்புக்கும் அறிவிச்சிருக்காங்க. இந்த அட்சய பாத்திரம் அப்படிங்கிறது குழந்தைகளுக்கு வந்து இலவச மதிய உணவு வழங்குற ஒரு அமைப்பாக இருக்குது. அடுத்து சுலப் இன்டர்நேஷனல் அப்படிங்கிறது மனித கழிவுகளை மனிதர்களை அகற்றும் முறையை வந்து ஒழிக்கிறதுக்காக பாடுபடுற ஒரு அமைப்பு தான் இந்த சுலப் இன்டர்நேஷனல் அப்படிங்கிறது. அடுத்து ரெண்டாயிரத்தி பதினேழுல வந்து ஏகல் அபியான் அறக்கட்டளை அப்படிங்கிற ஒரு அமைப்புக்கு வந்து அறிவிச்சிருக்காங்க. ஸோ இது எல்லாமே வந்து இந்த வருடம் அறிவிச்சிருக்காங்க. ஓகேங்களா. அடுத்து இந்த ஏகல் அபியான் அறக்கட்டளை அப்படிங்கிறது வந்து கிராமப்புற மற்றும் பழங்குடியின குழந்தைகளின் கல்விக்காக பாடுபடுற ஒரு அமைப்பாக இருக்குது. அடுத்து ரெண்டாயிரத்தி பதினெட்டுல வந்து ஸ்ரேயாகை சசாகாவா அமைப்புக்கு வந்து அறிவிச்சிருக்கிறாங்க. தொழுநோய் ஒழிப்புக்கு வந்து இந்த அமைப்பு வந்து பாடுபடுது. இதுக்கு வந்து ஒரு கோடி ரூபாய் பரிசு தொகை வழங்குறாங்க. ஸோ மொத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா மூன்று ஆண்டுகளில் நான்கு ஆண்டுகளுக்கு சேர்த்து வந்து இந்த காந்தி அமைதி விருது வந்து அறிவிச்சிருக்கிறாங்க. ஸ்காட் ஃபார்ம் என்ற திட்டத்தை அறிமுகம் செய்துள்ள மாநிலம் எது? ஸோ ஸ்காட் ஃபார்ம் என்ற திட்டத்தை அறிமுகம் செய்துள்ள மாநிலம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா திரிபுரா. ஸோ திரிபுரா தான் இந்த ஸ்காட் ஃபார்ம் அப்படிங்கிற ஒரு திட்டத்தை வந்து அறிமுகம் பண்ணியிருக்கிறாங்க. ஸ்காட் ஃபார்ம் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சஸ்டைனபிள் கேட்ச்மெண்ட் ஃபாரஸ்ட் மேனேஜ்மெண்ட் அப்படின்னு சொல்லலாம். So sustainable catchment forest management அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இந்த திட்டத்தை வந்து திரிபுரா மாநிலம் மற்றும் ஜிகா அப்படிங்கிற ஒரு அமைப்பு வந்து சேர்ந்து வந்து செயல்படுத்திருக்கிறாங்க. ஜிகா அப்படின்னா என்ன அப்படின்னா ஜப்பான் இன்டர்நேஷனல் கோஆபரேஷன் ஏஜென்சி அப்படின்னு சொல்லலாம். So Japan international cooperation agency அப்படின்னு சொல்லலாம். இந்த ஸ்கேட் ஃபார்ம் அப்படிங்கிறது நிலையான நீர்பிடிப்பு திட்டம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த ஸ்கேட் ஃபார்ம் அப்படிங்கிறது நிலையான நீர்பிடிப்பு திட்டம் அப்படின்னு சொல்லலாம். அதாவது எதுக்காக இந்த ஸ்கேட் ஃபார்ம் அப்படிங்கிற ஒரு திட்டத்தை வந்து கொண்டு வந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா காடுகள் அழிவதை தடுக்கிற ஒரு திட்டம் தான் இந்த ஸ்கேட் ஃபார்ம் அப்படிங்கிற ஒரு திட்டம். ஸோ திரிபுராவோட சிஎம் யார் அப்படின்னா பிப்லப் குமார் தேப் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். IMBEX two thousand eighteen to two thousand nineteen என்ற கூட்டு ராணுவ பயிற்சி இந்தியா மற்றும் எந்த நாட்டுக்கும் இடையே நடைபெற்றது? So IMBEX two thousand eighteen two thousand nineteen என்ற கூட்டு ராணுவ பயிற்சி இந்தியா மற்றும் எந்த நாட்டுக்கும் இடையே நடைபெற்றது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்தியா மற்றும் மியான்மர் அப்படிங்கிற இரண்டு இரண்டு நாடுகளுக்கு இடையே நடைபெற்ற ஒரு கூட்டு ராணுவ பயிற்சி தான் இந்த இம்பெக்ஸ் அப்படிங்கிறது. இந்த கூட்டு ராணுவ பயிற்சி இந்த எங்கே நடைபெற்றது அப்படின்னா சந்தி மந்திர் அப்படிங்கிற இடத்துல வந்து நடைபெற்றது. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுக்குரிய ஜப்பான் பரிசு சூழலியல் துறையில் யாருக்கு வழங்கப்பட்டது? ஸோ ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுக்குரிய ஜப்பான் பரிசு சூழலியல் துறையில் யாருக்கு வழங்கப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரத்தன் லால் அப்படிங்கிறவங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுக்குரிய ஜப்பான் பரிசு வந்து வழங்கப்பட்டிருக்குது. அது எந்த பிரிவில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பயாலஜிக்கல் ப்ரொடெக்ஷன் அண்ட் எக்காலஜி அப்படிங்கிற பிரிவில் வந்து வழங்கப்பட்டிருக்குது. அதாவது சூழலியல் பிரிவில் வந்து வழங்கப்பட்டிருக்குது. அடுத்து இன்னொரு அறிவியலாளருக்கும் இந்த விருது வந்து வழங்கப்பட்டிருக்குது. மெட்டீரியல் அண்ட் ப்ரொடெக்ஷன் ஃபீல்டில் வந்து டாக்டர் யோஷோ ஒக்கமோட்டோ அப்படிங்கிற ஒருத்தருக்கு வந்து வழங்கப்பட்டிருக்குது. இந்த ஜப்பான் பிரைஸ் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சுலேருந்தே வழங்கப்படுது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சுலேருந்தே வழங்கப்படுது. கரெக்டாக ரெண்டு பேருக்கு வந்து இந்த பரிசு வந்து வழங்குவாங்க. எது எந்த பிரிவில் அப்படின்னா சயின்டிஸ்ட், அதாவது அறிவியல் ஆராய்ச்சியில் வந்து ஈடுபடுற எல்லாத்துக்கும் வந்து இவங்க வந்து வழங்குவாங்க. ஒரு இந்த வருடம் வந்து ஒரு பதினைந்தாயிரம் பேரை வந்து செலக்ட் பண்ணி அதுலேருந்து ரெண்டு பேரை செலக்ட் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ரெண்டு பேரை செலக்ட் பண்ணியிருக்காங்க. அதில் டாக்டர் ரத்தன்லால் மற்றும் டாக்டர் யோசோ ஒக்கமோட்டோ அப்படிங்கிற ரெண்டு பேருக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஆந்திர பிரதேச தலைமை தேர்தல் அதிகாரியாக நியமிக்கப்பட்டுள்ளவர் யார்? ஸோ ஆந்திர பிரதேச தலைமை தேர்தல் அதிகாரியாக நியமிக்கப்பட்டுள்ளவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோபாலகிருஷ்ண திவேதி அப்படிங்கிறவங்கள ஆந்திர பிரதேச தலைமை தேர்தல் அதிகாரியாக நியமிக்கப்பட்டிருக்காங்க. சீஃப் எலக்டோரல் ஆஃபீஸர் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஜெய் கிஷான் ரின் முக்தி யோஜனா என்ற திட்டத்தை அறிமுகம் செய்துள்ள மாநிலம் எது? ஸோ ஜெய் கிஷான் ரின் முக்தி யோஜனா என்ற திட்டத்தை அறிமுகம் செய்துள்ள மாநிலம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மத்திய பிரதேசம். ஸோ மத்திய பிரதேசம் மாநிலம் தான் இந்த ஜெய் கிஷான் ரின் முக்தி யோஜனா அப்படிங்கிற ஒரு திட்டத்தை வந்து அறிமுகப்படுத்தியிருக்குது. ஸோ இந்த திட்டம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு லோன் வேவர் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அதாவது விவசாய கடன் தள்ளுபடி திட்டம் அப்படின்னு சொல்லலாம். ஜெய் கிஷான் ரின் முக்தி யோஜனா அப்படிங்கிறது. ஓகேங்களா? ஸோ இதோட இன்றைய நடப்பு நிகழ்வு வந்து முடிஞ்சுச்சு. ஸோ தினசரி திருப்புதல் பேச்சு வந்து நான் வந்து கொடுக்கல, ஒரு நான்கு நாட்களாக கொடுக்கல. ஸோ இன்னையிலேருந்து நான் வந்து கொடுத்துட்றேன். Thank you.